தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களினுடைய எழுச்சி பயமா பயணமானது அனைத்து மக்களின் மனதிலும் இடம்பெற்றிருக்கிறது.
மக்கள் விரும்பக்கூடிய ஆட்சி கொடுத்திருந்தது நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
திமுக மேலே மக்கள்லாம் மிக வெறுப்புடன் இருக்காங்க.
ஏழை பெண்களுக்கு இலவச அம்மா கொடுத்த திட்டத்தை நாங்கள் வந்து எங்களோட இண்டிவிஜுவலாக நாங்களே செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
திராவிட மாடல் ஆட்சி வந்து மக்கள் வந்து விரும்புகிற மாதிரி தெரியல.
யார் போட்டியிட்டாலும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் யாரை கை காட்டினாலும் கடை கள்ளக்குறிச்சி தொகுதி நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் தான் வெற்றி பெறுவார்.
தொகுதி நிலவரம் எப்படி இருக்கு அதிமுக எப்படி சாதகமாக?
நல்லா எழுச்சியாக இருக்கணே. இப்போ வந்து திமுக மேலே மக்கள்லாம் மிக வெறுப்புடன் இருக்காங்க. இந்த சந்தர்ப்பம் அண்ணன் பொதுச் செயலாளர் அண்ணனுக்கு தான் இதாக அம இருக்கும். அதனால தான் அண்ணனை வந்து தஞ்சாவூர் தொகுதியில் நிற்க சொல்லி விருப்ப மனு கொடுத்துருக்கேன்.
தொடர்ந்து பத்து ஆண்டுகள் அம்மா ஆட்சி வந்து எண்ணற்ற நல்ல திட்டங்கள் வந்து மகளிர்களுக்காகவும் மக்களுக்காகவும், அதாவது மக்கள் விரும்பக்கூடிய ஆட்சி கொடுத்திருந்தது நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதே போல நாலரை ஆண்டு காலம் வந்து மக்களின் முதல்வர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பொற்கால ஆட்சி தந்த தலைவர் அவர். ஸோ அதனால கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் குமரகுரு அவர் அவரோடு நாங்கள் இணைந்து உறுதியாக உழைத்து ஐந்து தொகுதிகளுக்கும் வெற்றி கனியை பறித்து நம் நம் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சர் ஆக்குவோம் என்று இந்த நேரத்தில் நாங்கள் உறுதியேற்கிறோம்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் புரட்சித் தலைவி அம்மாவும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் எந்த அளவிற்கு இருந்து இந்த இயக்கத்தை வழிநடத்தினார்களோ அதே அதற்கு மேலே மூன்றாம் தலை தாய் எட்டு அடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாய்கின்ற உத எது இலக்கண எது எடுத்துக்காட்டாக அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய தலைமையில் நடைபெற்றுக் கொண்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்று தொண்டர்களுடைய எழுச்சியோடு நேற்று ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலும் இன்றும் தொடர்ந்து தமிழகத்திலே புரட்சி புரட்சி தமிழ் அண்ணன் எடப்பாடி அவருடைய பேரிலும் தவறவருடைய பேரிலும் பணத்தை கட்டுக்கொண்டிருக்கிறார்கள் போட்டியிடுவதற்கு, தேர்தலுக்காக போட்டியிடுவதற்கு.
அம்மா என்னென்ன கொண்டு வந்த திட்டங்கள் அத்தனையுமே நானே தனியால் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அந்த இதில் வார்டில் ஏழை பெண்களுக்கு இலவச அம்மா கொடுத்த திட்டத்தை நாங்கள் வந்து எங்களோட இண்டிவிஜுவலாக நாங்களே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மிக்சி கிரைண்டர் கொடுக்கறது கல்யாண பொண்ணுங்களுக்கு, கல்யாணம் ஆணுச்சுன்னா அந்த பொண்ணுக்குன்னா கேட்டாங்கன்னா நாங்கள் ஒன்று மிக்சி கிரைண்டர் கொடுக்குறோம். அப்புறம் முதியோர்கள்லாம் இருந்தாங்கன்னா உடனடியாக ஒரு மருத்துவ செலவுனா ஒரு ஆயிரரூவா பணம், ரெண்டாயிரரூவா பணம் கேட்குறத கொடுக்குறோம். ஒரு அவச குடிசை வீடு இல்லை, என்னோடய வார்டு பகுதியில் குடிசையே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த குடிசை வீடை இல்லாமல் ஓ ஓடு இது இப்போ தகர ஷீட்டு போடுறாங்கல்ல, அந்த தகர ஷீட்டுக்காகவே இருபதாயிரரூவா பணம் கொடுக்குறோம்.
கள்ளக்குறிச்சி தொகுதி என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை. மீண்டும் இந்த தொகுதியிலே யார் போட்டியிட்டாலும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் யாரை கை காட்டினாலும் கடை கள்ளக்குறிச்சி தொகுதி நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் தான் வெற்றி பெறுவார், உறுதியாக இருக்கிறோம்.
இப்போ தஞ்சாவூர் அஹ், தென் மாவட்டங்கள் எல்லாமே வந்துட்டு அதிமுக பலவீனமா இருக்குன்னு ஒரு பேச்சு அடிபடுது. அது உண்மையிலேயே அப்படி இருக்குங்களா? அதிமுக எந்த அளவுக்கு வலுவா இருக்கு?
இல்லை இல்லைங்க, அது வந்து எல்லாரும் சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ரூமர் கிளப்புனா தானே ஒரு நல்லா வீரமாக ஓடுறவனை அமைதியாக்க முடியும். அதுக்காக சில பேர் சொல்கிறாங்க. நல்லா எழுச்சியாக இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா சி சிறப்பாக அம்மா ஆச்சு, அம்மா அம்மா எப்படி அங்கே வந்துட்டு போனாங்களோ அதே மாதிரி அண்ணன் வந்துட்டு போனவையும் அதே மாதிரி அதே எழுச்சியுடன் தான் இருக்குது.
களத்துல போகும்போது இப்ப தளத்திலையும் சரி களத்திலையும் சரி, இப்போ திராவிட மாடல் ஆட்சி வந்து மக்கள் வந்து விரும்புற மாதிரி தெரியல. என்னன்னா நிறைய சட்ட ஒழுங்கு சீர்கேடுகள்லாம் இப்ப இருக்கிறதுனால மக்கள் வந்து இப்ப அச்சப்படுற நிலையில தான் இருக்காங்க. ஸோ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா மக்கள் வந்து ஒரு ஆட்சி மாற்றத்தை விரும்புறாங்கன்றது தான் என்னுடைய கருத்து.
இந்த எழுச்சி பயணம் என்பது புரட்சி தலை தலைவர் எப்படி வந்து தமிழகம் முழுவதும் சுற்றி வந்தார்களோ அதே போல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எப்படி தமிழகம் முழுவதும் சுற்று சுற்றி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அனைத்து தொகுதியிலும் வென்று ஆட்சி அமைத்தார்களோ அதே போல புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களினுடைய எழுச்சி பயமா பயணமானது அனைத்து மக்களின் மனதிலும் இடம்பெற்றிருக்கிறது. அனைத்து மக்களும் யார் யாரை கை கா யாரின் வேட்பாளராக நிறுத்தினாலும் அனைத்து தொகுதியிலும் அண்ணன் எடப்பாடி அவர்கள் யாரை கை காட்டினாலும் நிச்சயமாக அவர்தான் வெற்றி பெறுவார், வெற்றி பெறுவார்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.